அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு 20 வினாக்கள் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு TNPSC group 2, group 4, VAO, TET, Madras high court, GD, forest officer இதே போல் நிறையா எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். காந்தியடிகள் இந்தியா திரும்பிய ஆண்டு எப்பொழுது? காந்தியடிகள் இந்தியா திரும்பிய ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1915 ஜனவரி 9. காந்தியடிகள் இந்தியா திரும்பிய ஆண்டு 1915 ஜனவரி 9. இரண்டாவது வினா, சுவாமி தயானந்த சரஸ்வதியின் இளமை பெயர் என்ன? சுவாமி தயானந்த சரஸ்வதியின் இளமை பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மூல்சங்கர். சுவாமி தயானந்த சரஸ்வதியின் இளமை பெயர் மூல்சங்கர். மூன்றாவது வினா, தாய்மொழி பத்திரிகை சட்டம் அல்லது வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை இயற்றியவர் யார்? தாய்மொழி பத்திரிகை சட்டம் அல்லது வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி லிட்டன் பிரபு. தாய்மொழி பத்திரிகை சட்டம் அல்லது வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை இயற்றியவர் லிட்டன் பிரபு. நாலாவது வினா, வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை நீக்கியவர் யார்? இந்த ரெண்டு கொஸ்டினுமே முக்கியமான வினா, நல்லா பாருங்க. வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை நீக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ரிப்பன் பிரபு. வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை நீக்கியவர் ரிப்பன் பிரபு. ஐந்தாவது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி யாருடைய ஆட்சி காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டது? இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி யாருடைய ஆட்சி காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி டஃப்ரின் பிரபு. இந்திய தேசிய காங்கிரஸ் டஃப்ரின் ஆட்சி காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆறாவது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாட்டின் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸின் இரண்டாவது மாநாட்டின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தாதாபாய் நௌரோஜி. இந்த இந்திய தேசிய காங்கிரஸோட இரண்டாவது மாநாடு எங்கே நடந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வினா, கணபதி விழா சிவாஜி விழாவை நடத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. கணபதி விழா சிவாஜி விழாவை நடத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திலகர். அடுத்த வினா, நியூ இந்தியா காமன்வீல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நியூ இந்தியா காமன்வீல் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, option B Annie Besant. New India Commonweal யாருன்னா அன்னி பெசன்ட். ஒன்பதாவது வினா, நேதாஜியின் அரசியல் குரு யார்? நேதாஜியின் அரசியல் குரு யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ CR Das. நேதாஜியின் அரசியல் குரு CR Das. அடுத்த வினா, இந்தியா இந்தியருக்கே என்று முதன் முதலில் முழங்கியவர் யார்? இந்தியா இந்தியருக்கே என்று முதன் முதலில் முழங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுவாமி தயானந்த சரஸ்வதி. இந்தியா இந்தியருக்கே என்று முதன் முதல்ல முழங்கியவர் யார்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. 11வது வினா, அபினவ் பாரத் சங்கத்தை துவங்கியவர் யார்? அபினவ் பாரத் சங்கத்தை துவங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கணேஷ் சவார்கர். அபினவ் பாரத் சங்கத்தை துவக்கியவர் கணேஷ் சவார்கர். 12வது வினா, இந்தியாவின் தலைநகர் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றியவர் யார்? இந்தியாவோட தலைநகரை கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஹார்டிஞ்ச் பிரபு. இந்தியாவின் தலைநகர் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றியவர் யாருன்னா ஹார்டிஞ்ச் பிரபு. 13வது வினா, சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு. சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி பிப்ரவரி 11 1922. சௌரி சௌரா நிகழ்வு வந்து 1922 பிப்ரவரி 11. 14வது வினா, காந்தியடிகள் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்த ஒரே மாநாடு எது? இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். காந்தியடிகள் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்த ஒரே மாநாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1924 பெல்காம் மாநாடு. அடுத்த வினா, பூர்ண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு எது? பூர்ண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1929 லாகூர் மாநாடு. லாகூர் மாநாட்டில் தான் உங்களுக்கு பூர்ண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்த வினா ஒரு முக்கியமான வினா இது. 1929இல் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியவர் யார்? 1929இல் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி பகத்சிங். அடுத்த வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, option A general Dyer. Jallianwala Bagh படுகொலைக்கு காரணமானவர் யாருன்னா ஜெனரல் டயர். 18வது வினா, 1920இல் தொடங்கப்பட்ட ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி கைவிட காரணம் என்ன? 1920இல் தொடங்கப்பட்ட ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி கைவிட காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சௌரி சௌரா சம்பவம். 1920இல் தொடங்கப்பட்ட ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி கைவிட காரணம் வந்து சௌரி சௌரா சம்பவம்.
19வது வினா, அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியை தோற்றுவித்தவர்கள் யார்? அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியை தோற்றுவித்தவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நவாப் சலிமுல்லா மற்றும் ஆகா கான். அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியை தோற்றுவித்தவர்கள் யாருன்னா நவாப் சலிமுல்லா மற்றும் ஆகா கான். கடைசி வினா, மாநிலங்களில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வர காரணமான சட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. மாநிலங்களில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வர காரணமான சட்டம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு 20 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.